வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். இபிஎஸ் உடன் ஓபிஎஸ் கூட்டணியா? சற்றுமுன் அறிவித்தார். தமிழக அரசியலில் மாறும் அதிரடி திருப்பம் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலானது அனைத்து கட்சிகளுக்குமே மிக முக்கியமான தேர்தலாக தமிழகத்தில் பார்க்கப்படுகிறதாம். அந்த வகையில்தான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்த சூழல்தான் மேலும் தனது கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்று அதற்கான வேலைகளை எடப்பாடி அவர்கள் தொடங்கிவிட்டார். அதன் அடிப்படையில் தான் அண்மையில் கூட அமமுக மற்றும் பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த நிலைதான் அதற்கான கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவான நிலையில் தொகுதி பங்கீடு மட்டுமே மீதமுள்ளதாக கூறப்படுகிறதா. இந்த வகையில்தான் தமிழக அரசியலில் கடந்த சில காலங்களாகவே நிலை வந்த இந்த தேக்க நிலை என்பது தற்போது ஒரு முக்கிய திருப்புமுனையாக மாறியிருக்கிறதா. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ் மற்றும் மீண்டும் இணைப்பதற்கான வேலைகளை முன்னெடுப்பது தீவிரமடைந்த நிலையில்தான் இதற்கு எடப்பாடி பழனிசாமி பச்சை கொடி காட்டியதாக வெளியாகும் தகவல் அரசியல் களத்திலே ஒரு பெரும் சலசலப்பை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் டிடிவி தினகரன் இதற்கான சமரச பேச்சுகளை முன்னெடுத்து வருகிறாராம். அதாவது பிரிந்து கிடந்த அதிமுகவின் பல்வேறு தரப்புகளை மீண்டும் ஒரு புள்ளியில் இணைக்க வாய்ப்பு இருப்பதாக காட்டப்படுகிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் அதிமுகவினருக்கான வேலைகளை டெல்லி தலைமை வலியுறுத்தி வந்ததாகவும் செய்திகள் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை முக்குலத்தோர் வாக்கு என்பது மிக முக்கியமான வாக்காக பார்க்கப்படுகிறது. அந்த நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் வாக்கு சதவீதம் செல்வாக்கு என்பது தென் மாவட்டங்களில் அவருக்கு அதிக அளவில் காணப்படும் சூழல் தான் உருவாகி கொண்டிருக்க சூழலில் கண்டிப்பாக அது அதிமுகவுக்கு ஒரு சாதகமாக அமையும் பட்சத்தில் தான் ஓபிஎஸ்ஐ கண்டிப்பாக அதிமுகவில் அவர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் நிச்சயம் எங்களுடன் இணைவார், அவர் வேறு எங்கும் செல்ல மாட்டார் என அமமுகவின் பொதுச்செயலாளர் தினகரன் அவர்கள் மதுரையில் ஒரு நம்பிக்கையுடன் செய்தியாளர் சந்தித்து தெரிவித்திருக்கிறார். அதாவது வரும் தேர்தலில் ஒரு வலுவான கூட்டணியை அமைப்பதற்காக அடித்தளமாக இதை பார்க்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த நகர்வு என்பது ஒருபுறம் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு தென் தமிழகத்தில் கூடுதல் ஒரு பலத்தை அளிக்கக்கூடும் என்றாலும் மறுபுறம் அதிமுகவின் உட்கட்சி அதிகாரத்தை போட்டியிடல் என்பது இது எத்தகைய மாற்றங்களை உருவாக்கும் என்ற கேள்வியெல்லாம் எழுந்து கொண்டிருக்கிறதா. அதாவது நீண்ட காலமாகவே பிரிந்திருக்கும் தலைவர்கள் ஒரு பொதுவான இலக்கிற்காகவோ கைகோர்ப்பது என்பது தொண்டர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் தொகுதி பங்கீடு மற்றும் ஒரு தலைமை பொறுப்புகள் குறித்த இழுபறி நீடிக்கவே செய்கிறதா. இந்த வகையில்தான் தினகரன் இந்த வெளிப்படையான பேச்சு என்பது ஓபிஎஸ்ஸின் அரசியல் எதிர்காலத்தை, அதாவது என்டிஏ கூட்டணியில் உறுதிப்படுத்துவதுடன் தமிழகத்தில் ஒரு கண்டிப்பாக மும்முனை அல்லது வலுவான கூட்டணி போட்டிக்கு வழிவகுக்கும் என்று கூட எதிர்பார்க்கப்படுகிறதாம். இந்த நிலையில் தான் ஓபிஎஸ் நிலைப்பாடு என்னவாக இருக்கும், அவர் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்ற செய்தியெல்லாம் கண்டிப்பாக பிப்ரவரி முதல் வாரத்தில் அவர் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிப்பார் என்ற சூழல்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் நிலை என்னவாக இருக்கும், அடுத்த கட்ட நகர்வு என்பது ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.